வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. முத்துவேல் சொன்னதை கேட்டு பாண்டியன் கதிரை திட்டு திட்டுன்னு திட்டி விட்டுடுறாரு. ஒன்னும் புரியாம மண்டையை பிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற கதிர் ராஜி கிட்ட கேட்க, அதுக்கு நான் தான் காரணம்னு நடந்ததை சொல்றாங்க ராஜி. இதுவரையிலும் எங்க அப்பா என்னைய ஊதாரி பொறுக்கி சொன்ன பேச்சு கேட்காதவன்னு வச்சிருந்தாரு. இப்ப ஒய்ஃபை கொடுமைப்படுத்துறவன்னு கூட நினைச்சிருக்காரு அப்படின்னு கதிர் சொல்ல, யார அப்படின்னு ராஜி ரசிச்சு கேக்குறாங்க. அவரு சாதாரணமா ஒய்ஃப்னு சொல்ல ராஜி அப்படியே திகைச்சு போய் சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்க, மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தானே அப்படின்னு கதிர் சொல்ல, ஆமா ஆமா மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு ராஜு ஒரு மாதிரி குரல்ல சொல்ல, நீ வேற ஏதோ பிளான் பண்ணியிருக்க, ஆனா நான் எதுவுமே தெரியாம போய் திட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, சாரிங்கிறாங்க ராஜி. அதெல்லாம் இல்ல பரவாயில்ல, என் தங்கச்சிக்காக இந்த கெட்ட பேரை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜி சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன சிரிக்கிறேன்னு கதிர் கேட்க, இல்ல பிடிக்காத கல்யாணம் பண்ணதுனால எங்க அப்பாவுக்கு நான் பிடிக்காதவள் ஆயிட்டேன்னு நினைச்சேன். அவர் என் கூட பேசவே மாட்டார்னு நினைச்சேன். பரவாயில்ல, என் கூட பேசலைன்னால அவரு எனக்காக பேசியிருக்காரு அப்படின்னு ராஜி ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க. அதை பார்த்து கதிரும் சிரிச்சிட்டு இருக்காரு. மீனா அவங்க பெட்ரூம்ல உட்காந்து ஃபைல் பார்த்துக்கிட்டு இருக்க, மீனா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சாதாரணமா கேட்டுட்டு செந்தில் வந்து உட்கார, அவரை முறைச்சிட்டு மறுபடியும் ஃபைல பாக்குறாங்க மீனா. தூங்கலையா நீ? இந்நேரம் நீ தூங்கி இருப்பேன்னு நினைச்சேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு கவர்மெண்ட்டுக்கு வேலை கிடைச்ச உடனே நானும் உன்னை மாதிரி இப்படி உட்காந்து ஃபைலெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன்ல அப்படின்னு செந்தில் ரொம்ப ஆர்வமாக கேட்க, உங்களுக்கு என்ன வேலை கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு மீனா சொல்ல, நீ உங்க அப்பா கிட்ட இதை பத்தியெல்லாம் விசாரிக்கலையா அப்படின்னு செந்தில் கேட்க, அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு, காசு கொடுத்தாதான் வேலைன்னு சொன்னதும் நான் அப்படியே பேக் அடிச்சிட்டேன், பெருசாலாம் எதுவும் விசாரிக்கல அப்படின்னு மீனா பட்டும் படாம பேசிக்கிட்டு இருக்க, என் மேல உனக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு செந்தில் கேட்க, அக்கறையெல்லாம் நிறைய இருக்கு, ஆனா நீங்க செய்யற மற்ற வேலையெல்லாம் என்ன ரொம்ப பயமுறுத்துது அப்படிங்கிற மீனா, சரி வேலையை பத்தி அப்பா எதுவும் சொன்னாரா, எப்ப வேலை கிடைக்குமான்னு மீனா கேக்குறாங்க. 2 வாரத்துக்குள்ள முடிவை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஒரு மாசத்துல வேலை கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, முதல்ல உங்க அப்பா அப்படிதான் சொன்னாரு, ஆனா இப்ப வேற மாதிரி சொல்றாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, மீனா கொஞ்சம் ரைஸ் ஆகி, இதுக்கு தான் நான் அப்பவே அப்படின்னு ஆரம்பிக்க, இரு இரு இரு, இதுக்கு தான் நான் முதல்லயே சொன்னேன்னு ஆரம்பிச்சிடாத, கன்ஃபார்மா வேலை கிடைக்குமா, என்ன ஒரு வாரம் இல்லை 2 வாரம் முன்ன பின்ன ஆகும்னு சொன்னாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்ப அது வரைக்கும் வீட்டில் எதுவும் சொல்ல போறது இல்லைங்கிறதுல நீங்க உறுதியா இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, வேலைக்கு காசு கொடுத்துருக்கேன்னு சொல்றதை விட வேலை கிடைச்சிருச்சுன்றதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் காசு கொடுத்தேங்கிறத சொல்றதானே சரியா இருக்கும். அதுவும் இல்லாம அப்பதானே எனக்கு கொஞ்சம் சேதாரம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஓர பார்வையா பார்க்க மீனா மறுபடியும் ஃபைலை பார்த்துக்கிட்டு எடுத்த பணத்தை எப்போ வைக்கிறதா இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. என்னடி இந்த கோர்ட்ல குற்றவாளியை நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்களே அது மாதிரி என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கங்கிறாரு செந்தில். குற்றவாளி தானே நீங்கன்னு மீனா கேட்க, ஏய் அப்படின்னு செந்தில் கூப்பிட, இல்லையா பின்ன அப்படின்னு முகத்துல அடிச்ச மாதிரி கேட்குறாங்க மீனா. சொந்த வீட்டில் பணம் எடுக்கிறது குத்தமா? அதெல்லாம் ஒன்றும் குத்தம் கிடையாது அப்படின்னு செந்தில் சாதாரணமாக சொல்ல, எனக்கு என்னவோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமோன்னு பயமா இருக்குங்கிறாங்க மீனா. கண்டிப்பா நாம எந்த பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டோம் அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க வீட்டிலன்னு மீனா ஆரம்பிக்க டக்குன்னு கையை வச்சு அவங்களோட வாயை பொத்திடுறாரு செந்தில். நீ கவலையே படாத மீனா, எனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். நான் எடுத்த பணத்தை திருப்பி வைப்பேன். எல்லாமே நல்லபடியா நடக்கும். நீ கவலைப்படுறதை விட்டுட்டு நாளைக்கு மீட்டிங்க்கு ரெடி பண்ணு. சரி அப்ப நான் தூங்கட்டுமா அப்படின்னு செந்தில் கேட்க உதட்ட கடிச்சுக்கிட்டு லைட்டா ஆஃப் பண்ணட்டுமான்னு கேக்குறாங்க மீனா. ஏய் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வேலையை பாரு, நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கேன், அப்புறமா தூங்கிக்கிறேங்கிறாரு செந்தில். மீனா ஃபைலை பார்க்காம அவரையே பார்த்துட்டு இருக்க, பாரு வேலையை பாருன்ற மாதிரி ஜாட காட்ட ஃபைலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க மீனா. மறுநாள் பொழுது விடியுது. ஜென்ஸ் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கோமதி எல்லாருக்கும் இட்லி வச்சு சாம்பார் ஊத்திட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா காணாம போன பழனியை உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. டேய் இன்னொரு இட்லி வைக்க வாடான்னு சரவணன் கிட்ட கோமதி கேட்க போதுமாங்கிறாரு அவரு. ஏங்க உங்களுக்கு இன்னொன்னு வைக்க வாங்கன்னு கேட்க போதும் கோமதிங்கிறாரு அவரும். சாப்பிட்டுட்டு இருக்க பாண்டியன், ஏன் கோமதி மயில எங்க காணோம் அப்படின்னு கேட்க, அப்பா ரூம்ல இருக்காப்பாங்கிறாரு சரவணன். ஏண்டா காலையில இருந்து அந்த பிள்ளைய காணோமேடா, என்கிட்ட உடம்பு கிடம்பு எதுவும் சௌரியம் இல்லையா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லைங்க டயர்டா இருப்பா, இனி குழந்தை பொறிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு கோமதி சொல்ல, சரி அந்த பிள்ளை சாப்பிட்டுச்சா இல்லையாங்கிறாரு பாண்டியன். ஆ உங்களுக்கு முன்னாடியே நான் அவளுக்கு எப்பவோ கொடுத்துட்டேங்க அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்க வீட்டு கதவு திறக்கிற சத்தம் கேக்குது. கோமதி அங்க பாக்க சதீஷோட அப்பாவும் அம்மாவும் வர்றாங்க. கோமதி ஒரு மாதிரி பயத்தோட திக்குன்னு பாத்துட்டு இருக்க அவங்க வந்து நடுகால்ல நிக்கிறாங்க. எல்லாரும் கவனிக்காம சாப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு அவங்கள பார்க்க பாண்டியனை பாக்குறாரு. எல்லாருமே அவங்கள பாக்குறாங்க. அவங்க கொஞ்சம் ரொம்ப கோபமும் கொஞ்சம் வருத்தமுமா நின்னுட்டு இருக்க இவங்க எல்லாம் ஒரு மாதிரி சங்கடமா பாக்குறாங்க. அவங்கள சாப்பிட கூப்பிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு கோமதி போறாங்க. வாங்கன்னு கூப்பிட அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. அண்ணி வாங்கண்ணி உட்காருங்கன்னு கோமதி சொல்ல முறைப்பா நிக்கிறாங்க ரெண்டு பேரும். எல்லாருமே சாப்பிடுறதை விட்டுட்டு இவங்களை திரும்பி பார்த்துட்டு இருக்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே பேசாம போய் சோஃபால உட்கார்றாங்க. காஃபி ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாங்க கோமதி. ஒரு பதிலும் இல்லை.
டிஃபன் எடுத்து வைக்கட்டுமா, சாப்பிட்றீங்களான்னு மறுபடி கோமதி கேட்க, ஏன் எங்க வீட்டுல டிஃபன் இல்லையா, இல்ல காப்பி தண்ணி தான் இல்லையா அப்படின்னு உமையாள் பேச, இப்ப எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிற, என்ன வேலைக்கு வந்தோமோ அதை மட்டும் சொல்லிட்டு உடனே கிளம்பலாம் அப்படின்னு அவர் சொல்ல பேசாம அவரை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காங்க உமையாள். பாண்டியன் தட்டுல இருக்க இட்லியோட அப்படியே கையை கட்டி விட்டு எழுந்து வர்றாரு. எல்லாருமே சாப்பிட்றதை விட்டுட்டு அப்படியே அப்படியே எழுந்து வர்றாங்க. வர்ற பாண்டியன் ரொம்பவே சங்கடமா தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. வீட்டில் இருக்க எல்லாரும் அவங்கள சரவுண்ட் பண்ணி நிற்கிறாங்க. ஏங்கா என்ன திடீர்னு வந்திருக்காங்கன்னு மீனா மயிலுக்கிட்ட கேட்க, மயிலு தெரியலையேங்கிறாங்க. இதுவரையிலும் எதுவும் சொல்லலையான்னு ராஜு கேட்க, இல்லைன்னு மயிலு தலையாட்டுறாங்க. சொல்லலைன்னு மயிலும் பயத்தோட நிற்க, அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை அப்படின்னு கதிர் கேட்க ஒரு பார்வை பார்த்துட்டு முகத்தை திருப்பிக்கிறாங்க உமையாள். சதீஷ் எப்படி இருக்காப்புலன்னு செந்தில் கேட்க, அவன் எப்படி இருந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னு உமையாள் எரிச்சலா சொல்ல, இதுக்கு தான் நான் மட்டும் வரேன்னு சொன்னேன், தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டாம், இங்க பாரு சொல்ல வந்த விஷயத்த தேங்காய் உடைச்ச மாதிரி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு உமையாள் வீட்டுக்காரர் சொல்ல, உமையாள் சட்டுன்னு பாண்டியன் பக்கம் திரும்பி இங்க பாருடா தம்பி அப்படின்னு ஆரம்பிக்க அவரும் அக்கான்னு கூப்பிட டென்ஷன் ஆகுற உமையாள் உன்னை தம்பின்னு கூப்பிடலாமான்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, என்னக்கா நீ, நமக்குள்ள என்ன நடந்தாலும் நான் உனக்கு தம்பி தான், நீ எனக்கு அக்கா தான், நம்ம உறவு எப்படிக்கா இல்லைன்னு ஆயிடுங்கிறாரு பாண்டியன். இந்த நடிப்புல தான் நான் விழுந்துட்டேன் அப்படின்னு உமையாள் சிடுசிடுக்க, எதை நடிப்புன்னு சொல்றிய, மாமா உண்மையிலேயே உங்க மேல அன்பா தானே இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, இங்க பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கோம், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னு மீனாவை முகத்துல அடிச்ச மாதிரி சொல்றாங்க உமையாள். இங்க பாரு, சின்ன வயசுல ஊரை விட்டு போனவன் திடீர்னு வந்து நின்ன அக்கா அக்கான்னு பாசமா தான் பேசினேன், அதெல்லாம் நடிப்புன்னு தெரியாம உன் மேல பாசத்தெல்லாம் வச்சேன் அப்படின்னு உமையாள் சொல்லிட்டு இருக்க, எங்க ஒரே பையனுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு நாங்க உங்களை நம்பினோம், உங்க வீட்டு பொண்ணு இன்னொருத்தனை விரும்புறான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் பையனுக்கு கட்டி வைக்க பாத்தீங்களா அப்படின்னு உமையாள் வீட்டுக்காரர் சொல்ல, பாண்டியனும் கோமதியும் ரொம்பவே சங்கடமா தலை குனிறாங்க. மாமா நாங்க வேணும்னெல்லாம் அப்படி பண்ணல அப்படின்னு சரவணன் சொல்ல, அதுதான் எல்லா கதையும் வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு உமையாள் சொல்ல, இல்லைன்னு சரவணன் ஏதோ சொல்ல வர்றாரு. இங்க பாரு, இப்ப நடந்த கதையெல்லாம் பத்தி பேச வேண்டாம், அடுத்து நாம இப்ப என்ன பண்ணலாம்னு பாக்கலாம் அப்படின்னு உமையாள் சொல்ல, சொல்லுங்க அக்கான்னு ரொம்ப தாழ்ந்த குரல்ல கேக்குறாரு பாண்டியன். என்னக்கா பண்ணணும், நாங்க எல்லாரும் உங்க காலில் விழுந்த குடும்பத்தோட மன்னிப்பு கேட்கணும்னா கூட சொல்லுங்க, அதுக்கும் நாங்க தயாரா தான் இருக்கோம்னு பாண்டியன் சொல்ல, அப்பா அப்படின்னு பசங்க கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உமையாள் டென்ஷன் ஆகி எழுந்து நின்னு, இங்க பாருப்பா, உன் மன்னிப்பை வச்சு நாங்க என்ன பண்றது, அதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம், உன் பொண்ணு இன்னொருத்தனை விரும்புறான்னு தெரியும்ல, எப்படி இன்னொருத்தனை பார்த்தா அவ ஓடி போயிருவான்னு உங்களுக்கு தெரியும்ல, ஆனா அது எங்களுக்கு தெரியாதே, நெசமாவே இந்த கல்யாணம் நடக்க போகுதுன்னு நினைச்சோம். அதுக்காக நாங்க செலவெல்லாம் பண்ணியிருக்கோம். இங்க பாரு, கல்யாண செலவை முழுக்க முழுக்க நீயே பாத்துக்கிறேன்னு தானே ஆரம்பத்துல சொன்ன. ஆனா என் பையன் சரியான அறிவு கெட்டவன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன். பாதி செலவை நாமளே ஏத்துக்கலாம்னு சொன்ன அவன், நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம். கடைசியில பார்த்தா முக்கால்வாசி செலவை நாங்க தானே பண்ணணும் அப்படின்னு உமையாள் சொல்லிட்டு இருக்க, ஐயையோ பேச்சு பணத்தை பத்தி போகுதுன்னு கொஞ்சம் பயமா பாக்குறாரு செந்தில். கிட்டத்தட்ட எங்க பக்கத்துல இருந்து 10 லட்சம் ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு உமையாள் வீட்டுக்காரர் சொல்ல, பாண்டியன் கோமதி எல்லாருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அவரு காதை ஒரு கொடை குடைஞ்சுக்கிட்டு, கல்யாணம் தான் நடக்கலல்ல, அந்த பணத்தையாவது திருப்பி கொடு அப்படின்னு பாண்டியனை பார்த்துட்டு அவர் சொல்லிட்டு திரும்பிக்கிறாரு. வீட்டுல எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சாலும் மீனாவும் செந்திலும் பயங்கரமா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. எப்படிக்கா பணத்தை கொடுக்க முடியும்னு சுகன்யா கேட்க, ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னு உமையாள் கேட்க, இல்லத்த எங்க சைட்லயும் நிறைய செலவாயிருக்குல்ல, எங்களுக்கும் பணம் நஷ்டம் தானே அப்படின்னு சரவணன் சொல்ல, அது உங்க தலையெழுத்து, பொண்ணை சரியா வளர்க்கல, இப்ப எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறீங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு உமையாள் கேட்க, பாண்டியன் கோமதி ரெண்டு பேரும் ரொம்பவே தலகுனிஞ்சு நிக்கிறாங்க. அண்ணி, ஏற்கனவே நாங்க என்ன நிலைமையில இருக்கோம்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், இப்ப போயின்னு பழனி சொல்ல, உமையாள் அவரை ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்கன்னு உங்க நிலைமைய பத்தி பேசிட்டு இருக்கீங்களே, எங்க நிலைமைய பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? ஊர்லயே பெரிய மண்டபத்தை புக் பண்ணி இருந்தோம். தெரிஞ்சவன் தெரியாதவன்னு ஊருக்குள்ள இருந்த எல்லாரையுமே கூப்பிட்டு இருந்தோம். போயிட்டு வர்றதுக்கு காரு, சொந்தக்காரங்களுக்கு துணிமணின்னு அவ்வளவு செலவு பண்ணியிருக்கோம்ப்பா நாங்க அப்படின்னு உமையாள் வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருக்க, ஆ அந்த போட்டோகிராஃபரை விட்டுட்டீங்களே அப்படின்னு உமையாள் கடுப்போட சொல்ல, ஆ அப்படின்னு அவரு ஆமோதிக்க, பொன்னழிக்கு வரும்போது அந்த மேலக்காரனுக்குள்ள சேர்த்து கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு உமையாள் எடுத்து கொடுக்க, அவரு ரொம்பவே கோவமா பார்த்துட்டு நிக்கிறாரு. லொட்டு லொசுக்குன்னு 1008 செலவு பண்ணுனுச்சு அப்படின்னு உமையாள் சொல்லிட்டு இருக்க, விசேஷம்னா செலவு பண்றது சகஜம் தானேன்னு சுகன்யா கேக்குறாங்க. கடைசி நேரத்துல பழனி கல்யாணத்தை நிறுத்திட்டு 10 பைசா செலவு இல்லாம தாலி கட்டிட்டு வந்தவ தானேடி நீ எல்லாம் பேசவே பேசக்கூடாது அப்படின்னு சுகன்யாவுக்கு சரியான நோஸ்கட் கொடுக்கறாங்க உமையாள். அப்பா, நம்மளாலதான் இவள ஒண்ணுமே சொல்ல முடியல, இப்படியாவது வெளியில இருந்து 2 பேர்கிட்ட வாங்கினேன்னா சரி அப்படின்னு பழனி பார்த்துட்டு இருக்காரு. அண்ணி, இப்ப எதுக்கு சுகன்யா கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, இங்க பாரு, அவளை பேசாம இருக்க சொல்லு அப்படின்னு உமையாள் சொல்ல, சுகன்யா சும்மா இரேன்னு கெஞ்சலா கேக்குறாங்க கோமதி. அம்புட்டு செலவையும் பண்ணி கடைசியில எங்களுக்கு என்ன கிடைச்சது? அவமானம் மட்டும்தானே எங்களுக்கு கிடைச்சது.
அம்புட்டு சந்தோஷமா இருந்த பையன் என் பையன் சதீஷ், இப்ப அவனால வீட்டை விட்டு கூட வெளியில வர முடியாம இருக்கிறான். அவன் வீட்டுக்குள்ளாரையே முடங்கி வேற கிடக்குறான் அப்படின்னு உமையால் பேசிக்கிட்டே போக கோமதி, பாண்டியன், வீட்டில் இருக்க எல்லாரும் ரொம்ப சங்கடமா தலையை குனிஞ்சு நிக்கிறாங்க. போறவங்க வர்றவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்து கேள்வி கேட்கறாங்க, அசிங்கப்படுத்திட்டு போறாங்க. இந்த அவமானத்துக்கெல்லாம் பதில் சொல்லுங்கன்னு நாங்க உங்களை கேட்கல, அதோட வலி உங்களுக்கு தெரியாது. மானம் அவமானம் உங்களுக்கெல்லாம் அஞ்சுறவங்களுக்கு தானே அதெல்லாம் தெரியும்னு உமையால் சொல்ல சவுக்கடி பட்ட மாதிரி நிமிந்து பாக்குறாரு பாண்டியன். ஐயோ அண்ணி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறிய அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் சும்மா வள வள வளன்னு பேசிட்டு இருக்காத, சொல்ல வந்ததை சொல்லிட்டு மடார்னு கிளம்பி போலாங்கிறாரு உமையாள் வீட்டுக்காரரு. இதோ பாருங்க, நாங்க செலவு பண்ண காசு எங்களுக்கு வேணும், அவ்வளவுதான், அதை கொடுத்துருங்க, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு உமையாள் வீட்டுக்காரரு சொல்ல, என்னங்கத்த இப்ப இருக்கிற சூழ்நிலையில நீங்களே இப்படி அப்படின்னு மயிலு ஏதோ சொல்ல வர, மயிலு பொறுமா அப்படிங்கிற பாண்டியன் இந்த பக்கம் திரும்பி, இதை பாருங்க மாமா, உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைச்செல்லாம் நாங்க எதுவுமே பண்ணல அக்கா அப்படின்னு பாண்டியன் பேச, இதோ பாருப்பா, உன் சொற்பொழிவை கேட்கறதுக்கெல்லாம் நாங்க தயாரா இல்ல, 10 லட்ச ரூபா பணத்தை கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு உமையாள் கேட்க, பாண்டியன் தங்கிக்கிட்டு இருக்க பயந்து போய் பாக்குறாரு செந்தில். என்னக்கா பணம் தானே, நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட, அப்பா அப்படின்னு பயத்துல மூச்சு விட மறந்து நிக்கிறாரு செந்தில். சரி எப்ப கொடுப்ப அப்படின்னு உமையாள் கேட்க, கொடுத்துடுறேன், உன் வீட்டுக்கே வந்து கொடுத்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, இங்க பாரு, நீ ஒண்ணு என் வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், இனிமே என் வீட்டுல உன் காலடி படுறத கூட நான் விரும்பல, எப்ப பணம் ரெடி ஆகுதுன்னு சொல்லு, அப்ப நாங்களே வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு உமையாள் படபடன்னு பேசிட்டு போக சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு பாண்டியன். ஏன் நீ இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு கோமதி கேட்க, உங்ககிட்ட எல்லாம் இப்படிதானேம்மா பேச முடியும், இழிச்சவாயா இருக்கிறாளே, இன்னைக்கு நாளைக்கு அப்படியே இழுத்தடிக்கலான்னு மட்டும் பார்க்காத அப்படின்னு உமையாள் சொல்லிட்டு இருக்க, அப்படியெல்லாம் ஏமாத்துறவன் நான் இல்லக்கா, இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள நீங்க கேட்ட பணத்தை கொடுத்துடுறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டப்புன்னு கையெடுத்து கும்பிட்டு, ரொம்ப சந்தோஷம் தம்பி, ஏங்க வாங்க அப்படின்னு உமையாள் சொல்ல அவங்க வீட்டுக்காரர் கிளம்ப ரெண்டு பேரும் வெளியே போறாங்க. பாண்டியன் அப்படியே தளர்ந்து போய் வர, என்ன இவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு போறாங்க அப்படின்னு பழனி கேட்டுட்டு இருக்காரு. நாமளும் தானேப்பா பணம் செலவு பண்ணியிருக்கோம், அவங்க மட்டுமா பண்ணியிருக்காங்கன்னு கதிர் கேக்குறாரு. இலை அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமாடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா நீங்க பாட்டுக்கு பணம் கொடுக்கறேன்னு சொல்லிட்டீங்க, இப்ப நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்காப்பான்னு சரவணன் கேக்குறாரு. கார் வாங்குறதுக்காக வச்சிருக்க பணம் இருக்குல்லடா, அதை கொடுத்துடுவாங்கிறாரு பாண்டியன். அவ்வளவுதான், செந்திலுக்கு தூக்கி வாரி போடுது. அப்படியே அவர் பயத்தோட பாக்க, அதை விட பயத்தோட மீனா பாக்குறாங்க. டேய் செந்தில்னு பாண்டியன் கூப்பிட, ஆ அப்பா அப்படின்னு அவரு கேட்க, அக்கௌண்ட்ல 10 லட்ச ரூபா பணம் போட்டேல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ ஆமாப்பா போட்டேன்ப்பான்னு தடுமாறுறாரு செந்தில். அந்த பணத்தை எடுத்துட்டு வந்துரு, அக்காவுக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிட செந்தில் மீனா ரெண்டு பேர் முகத்துலயும் பயங்கரமா மின்னல் வெட்டுது. சொல்ல முடியாத அதிர்ச்சியில நிக்க மீனா என்ன பண்றதுங்கிற மாதிரி செந்தில பார்க்க அவர் பயத்தோட மீனாவை பாக்குறாரு. ஐயோ ஐயோ, போய் தொலையணும்னு முடிவு பண்றவ இந்த செலவெல்லாம் இழுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி போய் தொலைஞ்சிருக்கலாம். எப்பவும் நாம நிம்மதியா இருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் அவ இப்படி பண்ணியிருக்கா போல அப்படின்னு கோமதி சொல்ல கலங்கி போய் நிக்கிறாரு பாண்டியன். வீட்டுல எல்லாருமே ரொம்பவே கவலையோட நின்னுட்டு இருக்க மீனா பெருமூச்சு எடுத்து அவங்கள சரி பண்ணிக்க பாத்துட்டு இருக்காங்க. ரூம்குள்ள வர்ற செந்தில், ஐயையோ வசமா மாட்டிக்கிட்டேனே, ஐயோ அந்த பணத்துக்கு இப்போதைக்கு எந்த தேவையும் வராதுன்னு நேத்து நைட்டு தான் சொன்னேன், அதுக்குள்ள தேவை வந்துருச்சு. பணத்தை மாமா கிட்ட கொடுத்த கையோட அப்பா கிட்ட சொல்லி இருந்தா அப்பவே கூட மன்னிச்சு விட்டுருந்துருப்பாரு. இப்ப போய் சொன்னேன் அம்புட்டுதேன், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவாரு. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ண போறேன் ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நெத்தியில அடிச்சுக்கிட்டு ச்சே அப்படின்னு ரூம்ல குறுக்கு நறுக்கு நடந்துட்டு இருக்காரு செந்தில். வசமா வந்து மாட்டிக்கிட்டேனே, என்ன பண்றதுன்னு புரியலையே இப்போ, கடவுளே காப்பாத்துப்பா, அவ்வளவுதான் சோலி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெறியில மெத்தையை குத்திக்கிட்டு இருக்காரு செந்தில். ஐயோ என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அவரு புலம்பிக்கிட்டே நடந்துட்டு இருக்க மீனா உள்ளர வர்றாங்க. மீனா அப்படின்னு அவர் கூப்பிட அவங்க முறைச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மீனான்னு செந்தில் சொல்ல, பின்ன வேற என்ன எதிர்பார்த்திய நீ அப்படின்னு மீனா கேட்க, நானே பயந்து போயிருக்கேன், திட்டாதடிங்கிறாரு செந்தில். அந்த பணத்தை எங்க அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும்போதே நான் தடுத்தேன்ல, அந்த ஐடியா வேலைக்கு ஆகாதுன்னு சொன்னேன்ல, என் பேச்சை கேட்காம பணத்தை கொண்டு போய் கொடுத்தீய, திரும்பவும் அந்த பணத்தை பேங்க்ல போடுறதுக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேனா இல்லையா? அதையும் நீங்க கேட்ட பாடே இல்லையே. இப்போதைக்கு எங்க அப்பாவுக்கு எந்த தேவையும் வராது, எந்த தேவையும் வராதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் நெசமாலுமே அப்படிதான் நினைச்சேன், ஆனா இப்ப வந்து அத்தை இப்படி வந்து பணத்தை கொடுன்னு சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலன்னு பதட்டமா சொல்றாரு செந்தில். இப்ப பணத்துக்கு என்ன பண்ண போறிய அப்படின்னு மீனா கேட்க, தெரியல மீனா. ஏய் நீ என்ன அமைதியா இருக்க, ஏதாச்சும் சொல்லு அப்படின்னு செந்தில் கேட்க, எனக்கு நிறைய சொல்லணும்னு தோணுது, ஆனா நான் இப்ப எது சொன்னாலும் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க ரொம்ப ஹர்ட் ஆவீங்க, அதான் எதுவும் சொல்லாம வாயை மூடிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க மீனா. மீனா அப்படின்னு அவர் கூப்பிட்டுட்டு இருக்க, நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன்னு பேக் எடுத்துட்டு கிளம்புறாங்க மீனா. பாண்டியன் கடையில உட்கார்ந்துருக்க குமாரசாமி சித்தப்பு வர்றவங்களுக்கு பொருள் கொடுத்துட்டு இருக்காரு. கதிரும் கடைக்கு வந்து அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல இருக்க ஜாமான்லாம் அதேடு இதேடுன்னு சொல்ல செந்தில் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன்பா பாண்டியா, அந்த உமையா புள்ள இப்படி பேசும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா அப்படின்னு குமாரசாமி சித்தப்பு சொல்ல, மாமா, அக்கா பேசுனதுல என்ன தப்பு இருக்கு மாமா? அக்கா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா இன்னும் கேவலமா பேசியிருப்பாங்க. அதை விடுங்க மாமா, நம்ம வளர்ப்பு சரியில்லைன்னா அவங்க எதுக்கு அசிங்கப்படணும்? நியாயமா பார்த்தா அவங்க பணம் நஷ்டப்படக்கூடாதுல்ல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ரெண்டு வீட்டுக்காரங்களும் சேர்ந்து தானே இந்த செலவு செஞ்சீங்கிறாரு குமாரசாமி சித்தப்பு. கல்யாணம் நடக்காம போறதுக்கு காரணம் நாம தானே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, என்னப்பா சொந்த பந்தம் நிலைக்கணும் இல்லைங்கிறாரு சித்தப்பு. அதை நினைச்சாவது பேசணும் இல்லைன்னு அவர் கேட்க, திடீர்னு வந்த சொந்தம் தானே, போனா போயிட்டு போகுதுன்னு அக்கா நினைச்சிருச்சோ என்னமோ அப்படிங்கிற பாண்டியன் இலை செந்திலன்னு கூப்பிடுறாரு. அப்பா அப்படின்னு அவர் திரும்ப, எனக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் இந்த வடக்கு தெருவில் ஒரு டெலிவரி இருக்குல்லடா அப்படின்னு கேட்க, ஆ இருக்குப்பாங்கிறாரு செந்தில் தலையை குனிஞ்சுக்கிட்டு. இலை அதை முகத்தை பார்த்து சொல்ல மாட்டியா நீன்னு பாண்டியன் கேட்க, நிமிந்து இருக்குப்பான்னு மெதுவா சொல்றாரு செந்தில். அந்த டெலிவரியை முடிச்சுட்டு மறக்காம பேங்க்குக்கு போயிட்டு வந்துரு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, செந்தில் ரொம்பவே அதிர்ந்து போய் பார்க்க, ஏன் அண்ணன் வித்தியாசமா பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்துட்டு இருக்காரு கதிரு. செந்தில் அப்படியே மரம் மாதிரி நின்றுட்டு இருக்க, இலை நான் சொல்றது காதுல விழுதா இல்லையாடாங்கிறாரு பாண்டியன். ஆ ஆ போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு செந்தில் தட்டு தடுமாறி சொல்ல பாண்டியன் எழுந்திருக்கிறாரு. பாண்டியன் வெளியே போயிட, மனுஷனுக்கு வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், ஆனா வாழ்க்கை முழுக்க கஷ்டமாவே இருந்துடக்கூடாதுடா அப்படின்னு குமாரசாமி தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, அண்ணே அதை எடுண்ணே அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காரு. அதோ அங்க இருக்குல்ல அப்படின்னு கதிர் காமிக்க அந்த பொருளை எடுத்து பெட்டியில வைக்கிறாரு செந்தில். பெட்டியில வைக்கிறதா நினைச்சு டொப்புன்னு எல்லாத்தையும் கீழே போட்டுட, பாத்தியா அப்படின்னு குமாரசாமி சித்தப்புவும் அண்ணே என்னன்னு கதிரும் கூப்பிடுறாங்க. பாத்துனேன்னு கதிர் சொல்ல, கதிரு அப்படின்னு அவர் கூப்பிட, என்னன்னுங்கிறாரு கதிரு. லிஸ்ட்ல இருக்க மற்ற ஜாமானெல்லாம் நீயே எடுத்து போட்டுடா அப்படின்னு செந்தில் சொல்ல, சரின்ற மாதிரி தலையாடுறாரு கதிரு. செந்தில் வேர்வையை தொடச்சிக்கிட்டு வெளியே வர, கதிர் ஏன் அண்ணன் ஒரு மாதிரியா இருக்குன்னு மறுபடியும் பாக்குறாரு. ஏன்பா நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன், கடையை பாத்துக்கங்கன்னு குமாரசாமி சித்தப்புவும் கிளம்புறாரு. இவர் வேற பணத்தை எடுத்துட்டு வான்னு பேங்க்குக்கு போக சொல்றாரு. எங்க போவேன், பணத்துக்கு என்ன பண்றது, ஐயோ அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல புலம்பிட்டு இருக்காரு செந்தில். பயமா இருக்கே, இப்ப நான் என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு அவரு நெத்திய தேய்ச்சிக்கிட்டு நிக்க, பார்த்துட்டே இருக்க கதிர் லிஸ்ட வச்சுட்டு புலம்பிக்கிட்டு இருக்க அண்ணனோட கையை வந்து பிடிக்கிறாரு. அண்ணனை கூப்பிட அவர் பயந்து போய் திரும்ப என்னாச்சுன்னு கேக்குறாரு கதிர். ஒன்னும் இல்லடான்னு செந்தில் சொல்ல, இல்லண்ணே என்னமோ இருக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, ஒன்னும் இல்லைன்னு முகத்தை திருப்பிக்கிறாரு செந்தில். ஒன்னும் இல்லாமையா நீ இம்புட்டு டென்ஷனா இருக்க? ஆள் ஆளுக்கு என்னென்னமோ யோசிக்கிறீங்க, ஆனா எதையும் வெளியில சொல்ல மாட்டீங்களா? இப்படி இருந்தா எப்படின்னு அண்ணே எதுவா இருந்தாலும் சொல்லுண்ணே, என்னென்ன யோசிக்கிற இப்ப அப்படின்னு கதிர் கேட்க, என்னால அப்பா பட போற அவமானத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அவமானமான புரியாம கேக்குறாரு கதிர். என்னென்ன சொல்றேன்னு அவர் கேட்க, இல்லடா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா கதிருங்கிறாரு செந்தில். அண்ணே எதுவா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுண்ணே பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் கேட்க, அப்பா கொடுத்த 10 லட்ச ரூபா பணத்தை நான் பேங்க்ல போடவே இல்லை அப்படின்னு செந்தில் சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாரு கதிர். அப்புறம் அந்த பணத்தை வேற என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கதிர் கேட்க, அந்த பணத்தை நான் மீனாவோட அப்பா கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, வேலைக்காக கொடுத்துட்டியான்னு கதிர் கேட்கிறாரு. ஆமான்னு செந்தில் தலையாட்ட கதிரோட முகத்துல பயங்கரமா மின்னல் வெட்டுது. செந்தில் அப்படியே இடிஞ்சு போய் நின்னுட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.